J K YouTube channel.
பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தவுடன் மூன்றாவது முறையாக மின் கட்டண உயர்வை அறிவித்துள்ள விடியா திமுக அரசை கண்டித்து திருப்பத்தூர் மாவட்ட கழக சார்பில் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி தலைமையில் விடியா திமுக ஆட்சியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இடம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம் எதிரில். நாள் இருபத்தி மூணு ஏழு இருபத்தி நான்கு காலை பத்து மணி அளவில் அனைவரும் அலைகடை என அழைக்கிறார். திரண்டு வாரீர்கள். திருப்பத்தூர் மாவட்ட கழக சார்பில்.